வணக்கம். சட்டமன்ற பொது தேர்தலுக்கு இன்னும் பத்து மாத காலம் இருக்கு. ஆனா தேர்தல் பரபரப்பு இப்போதே தொடங்கிவிட்டது அப்படின்னு சொல்லலாம். எல்லா கட்சிகளும் தேர்தலை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எத்தனை முனை போட்டி அப்படின்னு கேட்டா நான்கு முனை போட்டிங்கிறத மட்டும் உறுதியா சொல்லலாம். எப்போதும் போல நாம் தமிழர் கட்சி சமரசம் இல்லாது தனிச்சு போட்டி போடுது. அப்புறம் தவெக கூட்டணி அமைக்கலாம்ங்கிற கனவோடு இருந்தாங்க. யாரும் விஜய் தலைமையேற்று வர்றதுக்கு தயாரா இல்லை. அதனால தனிச்சு விடப்பட்டு வேற வழியே இல்லாம தனிச்சு போட்டி போட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. அந்த பக்கம் அதிமுக பாஜக அணி, அதுல மேலும் சில கட்சிகள் சேரலாம் அப்படிங்கிற மாதிரி வாய்ப்பு இருக்கு. இந்த பக்கம் திமுக அணியில வந்து இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இடம் ஒதுக்கிறதுல பிரச்சனை இருக்கிறதால இனி வந்து மாறுமாங்கிற மாதிரி தான் இவ்வளவு காலம் இருந்துச்சு. இதுல நான்கு முனை போட்டி அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதுல திமுக அணியை எடுத்துக்கிட்டோம்னா திமுக அணியில வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொது தேர்தலில் திமுக மட்டும் நூத்தி எழுபத்தி நாலு தொகுதிகளில் போட்டி போட்டுச்சு. அப்புறம் வந்து இந்திய communist, மார்க்சிஸ்ட் communist கட்சி, விசிகா, மதிமுக எல்லாருக்கும் தலா ஆறு இடங்களை கொடுத்தாங்க. காங்கிரஸுக்கு இருபத்தஞ்சு இடங்களை கொடுத்தாங்க. இதுல இன்னைக்கு எல்லா கட்சிகளும் இந்த இடம் பத்தாது, இன்னும் கூடுதலான இடங்களை கொடுங்க, ரெட்டை இலக்கத்துல கொடுங்க அப்படின்னு அடம்பிடிக்க தொடங்குறாங்க. குறிப்பா வந்து மார்க்சிஸ்ட் communist கட்சி வந்து அந்த கட்சியோட மாநில செயலாளராக இருக்கக்கூடிய சண்முகம் அவர்கள் வந்து சொல்றாங்க, தனிச்சு போட்டிட்டு தனிச்சு போட்டிட்டு வந்து திமுகவால வெல்லவே முடியாது, அதனால கூட்டணி கட்சிகளுக்கு வந்து முதன்மைத்துவம் தரணும்னு சொல்லிட்டு நாங்க ரெட்டை இலக்கம் கேட்போம் அப்படின்னு சொல்றாரு இங்க மார்க்சிஸ்ட் communist கட்சி. அப்புறம் ஜவாஹிருல்லா அவரே வந்து நாங்க கூடுதல் இடங்களை கேட்டு பெறுவோம் அப்படின்னு சொல்றாப்புல. விசிகா பத்தி சொல்லவே தேவையில்லை, நாங்க பதினஞ்சு இடங்களுக்கு குறைஞ்சு நாங்க போட்டி போட மாட்டோம் அப்படின்னு யார் சொல்றாங்கன்னா திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய, எப்போதும் திமுகவை ஆதரிக்கக்கூடிய, விவாதங்கள்ல வந்து திமுக காரங்கள்ட்ட கேள்வி கேட்டா கூட குறுக்க புந்து பதில் சொல்லக்கூடிய ஆளூர் சானவா சொல்றாங்க, பதினைந்து இடங்களையாவது குறைஞ்சபட்சம் போட்டி போடுவோம் அப்படிங்கிறாங்க. வன்னியரசு வந்து நாங்க ஐம்பது இடங்கள்ல கூட போட்டி போட தகுதியான ஆட்கள் அப்படின்னு ஒரே போடா போடுறாப்புல. அப்ப கடந்த முறை போட்டிட்ட ஆறு இடங்கள் வந்து அதை ஏத்துக்க மாட்டாங்க, அவங்க ரெட்டை இலக்கத்துல கட்டாயம் கேட்பாங்க. அதை அதை ரொம்ப நாளா வந்து வலியுறுத்தி வர்றாங்க. இந்த பக்கம் மதிமுக மதிமுக பொறுத்த வரைக்கும் மதிமுகவுக்கு வந்து tamilnadu முழுக்க இன்னைக்கு பெரிய கட்டமைப்பு இருக்கா, செல்வாக்கு இருக்கா, இல்ல கட்சி முன்பை விட வளர்ந்து கொண்டிருக்கிறதா அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே இல்லை. ஆனாலும் மதிமுக வந்து இரட்டை இலக்கத்துல வேணும் அப்படின்னு கேக்குது. குறிப்பா துரை vaiko வந்து அவர் ரொம்ப எப்பயும் போல கொஞ்சம் அதிகப்படியா பேசி அதிக இடங்கள் வேணும் அப்படின்னு அவங்களும் கேட்கறாங்க. இப்படி எல்லாருமே அதிக இடங்களை கேட்கறாங்க. இங்கதான் சூட்சமம் இருக்குது. இப்ப இந்த சமயத்துல பாக்குறப்ப பாமகக்குள்ள வந்து மருத்துவர் ராமதாசுக்கும் மருத்துவர் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே வந்து ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதுல வந்து ராமதாஸோட கூட்டணி குறித்தான முடிவு ஒரு மாதிரி இருக்கு, அன்புமணியோட முடிவு ஒரு மாதிரி இருக்கு. மருத்துவர் ராமதாஸோட நகர்வுகளை பாக்குறப்ப திமுகவோட போறதுக்கு அவர் விருப்பப்படுறார் என்பது போல தெரியுது. இந்த பக்கம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அவர் பாஜக அதிமுகவோட போக விருப்பப்படுறாருன்னு தெரியுது. இது இந்த பிளவு வந்து சரியாயிடும், ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க அப்படின்னு பார்க்க பார்க்க நாளுக்கு நாள் வந்து அந்த பிளவு பெருசாகிக்கொண்டே இருக்கு. முதல்ல வந்து நான் இன்னும் ரெண்டு ஆண்டுக்கு மட்டும் நான் பாமகவோட தலைவரா இருந்துக்கிறேன், அதுக்கு பிறகு அன்புமணியே இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொன்ன ராமதாஸ், இனி என் இறுதி மூச்சு வரைக்கும் நான் தான் தலைவரா இருப்பேன், கருணாநிதி பாண்டியில நான் இருப்பேன், ஸ்டாலின் போல அன்புமணி கத்துக்கணும், அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொல்ல தொடங்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம என்னோடு இருக்கவங்களுக்கு தான் சீட்டு, நான் தான் கூட்டணி குறித்து முடிவு பண்ணுவேன் அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடுக்கிறாரு. இப்ப அண்மையில வந்து tamilnadu காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர் செல்வ பெருந்தகை ராமதாஸ் வீட்டுக்கு போய் ராமதாஸ மரியாதை நிமித்தமா சந்திச்சதா சொல்லப்பட்டுச்சு. மரியாதை நிமித்தமான சந்திப்பெல்லாம் இல்லை, எல்லாத்துக்கும் எல்லா சந்திப்புகளுக்கும் பெரும்பான்மையா வந்து ஒரு நோக்கம் இருக்கும். இதுல வந்து அந்த செல்வ பெருந்தகை வந்து ராமதாஸை சந்திச்சுட்டு போன பிறகு ஒரு தொலைக்காட்சி கொடுத்த பேட்டில சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பாமகவும் விசிகாவும் ஒரே அணிக்குள்ள இருந்துச்சு, அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்தா என்ன தப்பு அப்படின்னு கேட்கிறாரு. என்ன தப்பு அப்படின்னு கேட்கிறாரு. செல்வ பெருந்தகை ஸ்டாலினோட ஒப்புதல் இல்லாம ராமதாஸ பார்க்க போயிருக்க வாய்ப்பு இல்லை. ராமதாச கடைசியா ஒரு பேட்டியில ஸ்டாலின் பேசுறப்ப ராமதாஸ் அப்படின்னு இந்த தந்தி தொலைக்காட்சியில ஹரிஹரன் கேட்கிறாரு. அதுக்கு ஸ்டாலின் சொல்றாரு போராளி அப்படிங்கிற கருத்து சொல்றாரு. அப்ப இதுல வந்து ராமதாஸுக்கும் ஸ்டாலினுக்கும் ஒரு பிணைப்பு ஏற்பட்டு இதுல வந்து மறுபடியும் ராமதாஸ், அதாவது பாமக வந்து திமுகவோட போகும் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய விசிகாவின் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற கேள்வி வருது. ஏன்னா பாஜக இருக்கக்கூடிய அணியில பாமக இருக்கக்கூடிய அணியில ஒருபோதும் இருக்க மாட்டோம் அப்படின்னு திட்டவட்டமா thiruma சொல்றாரு. அப்ப ஒருவேளை பாமக திமுக அணிக்குள்ள போனா விசிக வெளியேறுமா? வெளியேறினா அவங்க எங்க போட்டி போடுவாங்க? தனிச்சு போட்டி போடுவாங்களா, இல்ல தவெக தலைமையேற்று போவாங்களா? அவங்க நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படின்னு கேள்வி. ஒருவேளை பாமகவும் திமுக கூட்டணியில இருந்து விசிகாவும் திமுக கூட்டணியில இருந்தா விசிகாவை என்ன சொல்லி சமாதானப்படுத்த போகுது திமுக அப்படிங்கிற கேள்வி. ஒருவேளை அந்த பாமகவும் விசிகாவும் ஒரே அணிக்குள்ள இருக்க ஒத்துக்கிட்டா கூட பாமக ஒதுக்குற அளவுக்கு எங்க திமுக கூட்டணியில சீட் இருக்கு? ஏன்னா இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஒதுக்கீடு செய்ய முடியல, நெருக்கடியா இருக்கு, எல்லாரும் அதிகப்படியான இடங்களை கேட்கறாங்க. அப்ப இங்க ராமதாஸ் உள்ள வந்தாருன்னா ராமதாஸுக்கு ஆறோ ஏழோ கொடுக்க முடியாது, இரட்டை இலக்கத்துல குறைந்தபட்சம் இருபதுல இருந்து இருபத்தி வரைக்கும் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்ப அது எப்படி சாத்தியம்ங்கிற கேள்வி. இல்ல பாமக எங்களுக்கு வேண்டாம், விசிகாவே போதும் அப்படிங்கிற நிலைப்பாட்டை வந்து திமுக எடுக்கும்னு பார்த்தா இன்னொரு கருத்தை சொல்றாங்க. பாமக வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு போற பட்சத்துல அந்த அதிமுக பாஜக கூட்டணி வந்து வலுப்பெற்றுரும். அப்ப எதிரணி வலுப்படக்கூடாதுங்கிறதுனால கூட இங்க ராமதாஸை வந்து சேர்த்துக்க திமுக முற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு செய்தி. அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, மதிமுக முன்பே சொன்னது போல அவங்க எட்டு இடங்களை கேட்கறாங்க. மிக குறைந்தது எட்டு இடங்களை கேட்கறாங்க. போன முறை ஆறு இடங்களை வாங்கினாங்க. எட்டு இடங்களை கேட்கற அளவுக்கு மதிமுகவுக்கு என்ன வளர்ச்சி இருக்கு, அவங்களுக்கு களத்துல என்ன செல்வாக்கு இருக்குது? இன்னைக்கு வைகோவே தளர்ந்துட்டாரு, வைகோவே பழைய மாதிரி பேச முடியல, துரை vaiko தான் இருக்காரு. அவருக்கு வந்து முதிர்ச்சியும் இல்லை, பக்குவமும் இல்லை, அவருக்கு எந்தவித செல்வாக்கும் இல்லை. அப்ப மதிமுகவுக்கு ஆறு இடமே அதிகபட்சம் அப்படின்னு திமுக தரப்புல சொல்றாங்க. இல்ல மிக குறைந்தது எட்டு இடங்களாவது வேணும், அப்பதான் நாங்க வந்து மாநில கட்சி அங்கீகாரத்தை பெற முடியும், நாங்க தனிச்சின்னத்தெல்லாம் போட்டி போடுவோம் அப்படின்னு மதிமுக முரண்டு பிடித்துக் கொண்டிருக்கு. இதுல வந்து கடந்த ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி ஈரோட்ல வந்து மதிமுகவோட முப்பத்தி ஓராவது பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்கு. அந்த பொதுக்குழு கூட்டத்துல மதிமுகவோட நிர்வாகிகள் வந்து கார சரமா பேசுறப்ப திமுகவை ஒரு பிடி பிடிச்சிட்டாங்க. ஏன்னா வைகோவுக்கு வந்து மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கொடுக்காம கமலஹாசன் கொடுத்துட்டாங்க. கமலஹாசனோட அனுபவம் என்ன, வைகோட அனுபவம் என்ன, vaiko கொடுக்காம எப்படி கமலஹாசன் தரலாம் அப்படிங்கிற ஒரு ஆதங்கம், ஒரு கோபம். அந்த கோபத்தின் வெளிப்பாடா வந்து திமுக வந்து பொதுக்குழுல, மதிமுக பொதுக்குழுல வந்து நிர்வாகிகள் வந்து ஒரு வாங்கு வாங்கிட்டாங்க, விளாசு விளாசிட்டாங்க. இது எப்ப நடக்குதுன்னா ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்குது. இது திமுகவோட தலைமை காதுக்கு போய் திமுக தலைமை கடுப்பா என்ன பண்றாங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி, அதாவது ரெண்டு நாள்ல இருபத்தி நாலாம் தேதி திருப்பூர்ல வந்து முக்கியமான மதிமுக நிர்வாகியா இருந்த முத்துரத்னம் அப்படிங்கிறவரை வந்து திமுக சேர்க்கிறாங்க. பொதுவா கூட்டணி கட்சியை சேர்ந்த யாரும் கூட்டணி கட்சியை சேர்ந்த யாரையும் கட்சிக்குள்ள வந்து திமுகவோ அதிமுகவோ சேர்த்துக் கொள்ளாது. அதனால கூட்டணி கட்சிகளுக்கும் அந்த கட்சிக்கு வந்து ஒரு பிணக்கு ஏற்படலாம், ஒரு உரசல் ஏற்படலாம், ஒரு மன மன தாங்கல் ஏற்படலாங்கிறதுனால கூட்டணி கட்சியை சேர்ந்த யாரையும் பொதுவா வந்து திமுகவோ அதிமுகவோ கட்சியில் சேர்க்க மாட்டாங்க. இப்ப மதிமுக வந்து திமுகவோட கூட்டணி இருக்குது. இந்த சமயத்துல முத்துரத்தினத்தை வந்து திமுக சேர்த்தா மதிமுக வந்து வருத்தப்படும், vaiko வருத்தப்படுவாரு, தேவையில்லாத மனஸ்தாபம் ஏற்படும் அப்படின்னு யோசிக்காம அந்த முத்துரத்தினம் திருப்பூர்ல ஒரு முதன்மையான நிர்வாகியா இருந்த மதிமுகவோட முத்துரத்தினத்தை அறிவாலயத்துல ஸ்டாலின் தலைமையில திமுக சேர்க்கிறாங்க. அவரு அவர் மட்டும் இல்லாம ரமேஷ், ரவி, குமார் போன்ற நிர்வாகிகளும் மதிமுக விலகி திமுகவில சேர்றாங்க. இது வந்து வைகோவுக்கு வந்து கடுமையான வருத்தத்தையும் கோபத்தையும் உண்டாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுல இந்த முத்துரத்தினம் யாருன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மதிமுகவின் சார்பாக பல இது பல்லடம் சட்டமன்ற தொகுதியில போட்டி போட்டவர். அப்படிப்பட்டவரை வந்து செந்தில் பாலாஜி மூலமாக தூக்கி இருக்கிறது திமுக. எதுக்காக தூக்குறாங்கன்னா, நீங்க பேசுனீங்கன்னா, ரொம்ப பேசுனீங்கன்னா இதுதான் மதிமுகவுக்கான நிலைமை அப்படின்னு திமுக தலைமை ஒரு எச்சரிக்கை கொடுக்குது. இது மதிமுகவுக்கான எச்சரிக்கை மட்டுமல்லாது இது மற்ற கூட்டணி கட்சிகளுக்குமான எச்சரிக்கையும் கூட, உங்களையும் இப்படிதான் நடத்துவோம் அப்படின்னு சொல்லாம சொல்லுது. இதனால வந்து மதிமுக ரோசப்பட்டு ரோசப்பட்டு திமுக கூட்டணியை விட்டு வெளியேறும் அப்படின்லாம் யூகங்கள் வந்த மாதிரி இருந்துச்சு. இல்ல நாங்க தொடர்வோம் என்பது போல கருத்துக்களை வந்து vaiko பேசியிருக்காரு. ஆனா இன்னொரு செய்தி வருது, துரை vaiko கிட்ட வந்து நாங்க மத்திய இணையமைச்சர் பொறுப்பு தர்றோம், நீங்க எங்களோட வாங்க அப்படின்னு பாஜக அழைப்பு விடுப்பதாக ஒரு செய்தி, அப்படி ஒரு செய்தி பரவுது. அதே போல வந்து நயினார் நாகேந்திரன் கூட ஒரு பேட்டியில வந்து திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்த ஒரு கட்சிகிட்ட நாங்க பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு கூட ஒரு பேட்டியில போட்டு உடைச்சிருந்தார். vaiko பொறுத்த வரைக்கும் வாஜ்பாய் காலம் தொட்டு மோடி காலம் வரைக்கும் பாஜகவோட கூட்டணி வச்ச கட்சி தான். இன்னைக்கு வரைக்கும் வாஜ்பாய் குறித்து கேட்டா vaiko அப்படியே மனமுருகி பேசுவார். அவர் திராவிட இயக்க போர்வாள் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் பாஜகவோட எல்லா உறவுலையும் இருந்தவர் தான். அதனால அவங்க திரும்ப போனா கூட வியப்புக்கிடம் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியில வீசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு மோடியை வந்து மோடியை வந்து ஒரு தேர்ல உட்கார வச்சு சாரதி போல vaiko ஓட்டுற மாதிரி tamilnadu முழுக்க அன்னைக்கு வந்து சூரட்டி ஓட்டினாங்க. அது பிரசித்தமா இருந்துச்சு. அதனால மதிமுக முதல் கட்சியாக வெளியேறும் அப்படின்னு ஒரு யூகம் சொல்லப்பட்டுச்சு. அப்புறம் வேல்முருகன் வந்து ஒரு இடத்துல தான் போட்டி போட்டார். கடந்த முறை ஒரு இடத்துல போட்டி போட்டாரு. இந்த முறை கூடுதலாக இன்னொரு இடம் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி திட்டம் இருக்கா. அவர் ரெண்டு இடம் கேட்கலாம், மூணு இடம் கேட்கலாம், பத்து இடம் கேட்கலாம். ஆனா அவங்க ஒரு இடம் தான் தருவாங்க வேல்முருகனுக்கு. அந்த ஒரு இடத்துல வேல்முருகன் போட்டி போட்டாலும் அவரை வெல்ல விடக்கூடாதுங்கிறதுல திமுக இந்த முறை கங்கணம் கட்டி கொண்டு இருக்கான். ஏன்னா அவரை வெளில விட்டா அவர் திமுக குடைச்சு தரக்கூடிய வகையில சட்டமன்றத்துல பேசுறாரு. அப்ப சட்டமன்றத்துக்கு விட்டாதானே கொய்யால திருவிழா நடந்ததாடாங்கிற மாதிரி வேல்முருகனை வந்து நிக்க வச்சு காலி பண்ணணும் அப்படிங்கிற முடிவுல வந்து திமுக இருக்கு அப்படின்னு ஒரு செய்தி. அப்ப இங்க விசிகா வெளியேறுமா மதிமுக வெளியேறுமா அப்படிங்கிற கேள்வி. ஒருவேளை விசிகா வெளியேறினா அது அந்த அணிக்குள்ளே ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு கலகலப்பை உருவாக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வந்து மறுபடியும் இந்தியா கூட்டணி அப்படின்னு கட்டமைக்கிறப்ப அது பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். அப்ப வந்து வரக்கூடிய கால சூழல்ல திமுக அணி இப்படியே இருக்க போதா இல்ல அதுல மாற்றங்கள் நிகழப்போதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அந்த பக்கம் அதிமுக அணி, அதிமுக அதிமுக அணியை பொறுத்த வரைக்கும் அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி அப்படின்னு அறிவிச்சுட்டு கூட்டணி வச்சுட்டாங்க. ஆனா அமித்ஷா வந்து பேசிய பேச்சு, அமித்ஷா வந்து முதல்ல கூட்டணி ஆட்சி என்பது போல சொன்னாரு. அப்புறம் அதுக்கு வந்து இல்ல இல்ல கூட்டணி ஆட்சி இல்ல, அது தவறா புரிந்து கொள்ளப்பட்டுச்சு அப்படின்னு tamilnadu தமிழ்நாட்டை சேர்ந்த பாஜக தலைவர்கள் வந்து விளக்கம் கொடுத்தாங்க. ஆனா மிக அண்மையில தினத்தந்திக்கும் தினமலருக்கும் பேட்டி கொடுத்த அமித்ஷா தமிழ்நாட்டுல வந்து தேசிய ஜனதா கூட்டணி ஆட்சின்ட்டார். தேசிய ஜனதா கூட்டணி ஆட்சி எப்படி புதுச்சேரியில வந்து என்ஆர் காங்கிரசும் பாஜகவும் சேர்ந்து ஆட்சி அமைச்சிருக்கோ அதே போல தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி, பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம அதிமுக சேர்ந்தவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதிமுக சேர்ந்தவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்றாரு. edappadi palanisamy தான் முதலமைச்சர் வேட்பாளர் கூட சொல்லல, அதிமுக சேர்ந்தவங்கிற பட்சத்துல அப்ப எடப்பாடி இல்லாம இன்னொருத்தர் யாரையாவது பாஜக திருடுதா அப்படிங்கிற கேள்வி. இது நேரடியாக edappadi palanisamy சீண்டுவது போல அதிமுக சீண்டுவது போல இருக்குது. அப்ப இன்னும் பத்து மாத காலம் இப்படியே தொடருமா? ஒருவேளை இந்த கூட்டணி ஆட்சிங்கிற அந்த அந்த பாஜகவோட நிலைப்பாடு அந்த கூட்டணிக்குள்ள வந்து ஒரு பிளவை ஏற்படுத்தினா அப்ப மறுபடியும் பாஜகவை அதிமுக கை கழுவ கூடும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை மறுபடியும் பாஜகவை அதிமுக கை கழுவுனா கொண்டாட்டம் வந்து ஒரு பக்கம் திருமாவுக்கு, இன்னொரு பக்கம் விஜய்க்கு. ஏன்னா thiruma இதை காரணமா காட்டி அந்த சீட்டு பெறத்தை அதிகப்படுத்திடுவார். விஜய் வந்து தனிச்சு போட்டிட்டுலாம் கதைக்கு ஆகாது, நாம யார் தலைமையாக ஏற்று போய் ஒரு நாற்பது ஐம்பது இடங்களை பெற்று அதை பாதி ஜெயிச்சா கூட கணிசமான எம்எல்ஏ வந்துருவாங்க, அதை வச்சு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு வரைக்கும் வண்டி ஓட்டிடலாம் அப்படிங்கிற கனவுல வந்து விஜய் இருக்காரு. ஆதவ் அர்ஜுனா தொடங்கி ஜானரசாமி தொடங்கி அவங்க எல்லாருமே, ஏன் பிரசாந்த் கிஷோரே கூட வந்து டிசம்பர் வரைக்கும் நம்ம கூட்டணி குறித்தான முடிவை வந்து அப்படியே வச்சுக்கலாம், நிலுவையில வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் முடிவு எடுத்துக்கலாம்னு தான் இருக்காங்க. இப்ப அந்த அதிமுக பாஜக கூட்டணி உடஞ்சிச்சுன்னா உடனடியா அதிமுகவோடு விஜய் செல்வதற்கான, தவெக செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப இங்க ஒட்டுமொத்த அணி அணிகளே மொத்தமா மாறும், எல்லாமே கொலாப்ஸ் ஆயிடும். நான் கூட வந்து எந்த அணிமாற்றமும் நடக்காது, இப்படியே தான் போயிடும், இன்னும் என்ன நிலைமையோ அதான் பத்து மாசம் கழிச்சு நடக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பத்து மாசம் கழிச்சு இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா ஏகப்பட்ட திருப்பு முனைகள், ஏகப்பட்ட ஏகப்பட்ட அணிமாற்றங்கள், கட்சியோட கட்சி வந்து கூட்டணி விட்டு வெளியேறுத வெளியேறக்கூடிய நிகழ்வு, இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு தோணுது. அது போன்ற அறிகுறிகள் தென்படுது. இவங்க என்ன வேணாலும் அடிச்சு சண்டையை போட்டுக்கிட்டு இங்கேருந்து அங்க மாறலாம், அங்கேருந்து இங்க மாறலாம். ஏன்னா கட்சி தொடங்கப்படுறத வந்து ஒரு கோட்பாட்டை செயல்படுத்துவதற்கு, அந்த கோட்பாட்டை செயல்படுத்துவதற்கு தான் அதிகாரம். ஆனா இங்க கட்சிகள் வந்து அந்த கொள்கை கோட்பாடு எல்லாத்தையும் கீழே போட்டுட்டு அதிகாரத்தை பிடிச்சிடணும் மட்டும் நினைக்குது. ஏன்னா இவங்களுக்கு எல்லாம் சமரசம் இல்லாம மக்கள் நலங்கிறத வந்து உறுதியா நிக்கல. ஆனா naam tamilar கட்சிக்கு அந்த குழப்பமே இல்லை. நாம தனிச்சு படி முடிவு என்னைக்கோ எடுத்தாச்சு, ரெண்டாயிரத்தி பத்துல எடுத்தாச்சு. அந்த முடிவின்படி நம்ம தெளிவாக தீர்க்கமாக பயணப்படுறோம். அப்ப நமக்கு எந்த குழப்பமும் இல்லை. ஆனா இந்த கட்சிகளுக்குள்ள ஏகப்பட்ட குழப்பங்கள். அப்ப எப்படி பார்த்தாலும் வரக்கூடிய நாட்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து நல்ல சுவாரஸ்யமாகவும் பொழுதுபோக்காகவும் கேலி கூத்தாவும் இருக்க போதுங்கிறது மட்டும் இருக்க போதுங்கிறது மட்டும் நிச்சயம்.